மாலை வணக்கம் நண்பர்களே, மாலை நேர வணக்கங்கள். ரெண்டு நாள் டே நைட்டு வண்டி ஓட்டிட்டு இன்னைக்கு தான் வந்தேன் பார்த்துக்கிடுங்க வீட்டுக்கு. Madurai, Trichy, Tirunelveli, Palayamkottai, Virudhunagar, Tindivanam airport, Chennai airport, Avadi வந்தாச்சு. அதில் வந்து என்னது அதை பாளையங்கோட்டை மட்டும் போகல, அது சும்மா பேச்சுவாக்கில் சொன்னது தான். மற்றதெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ரெண்டு நாள் கண்ணு மூடி எப்படி சொல்கிறது, தூக்கம் இல்லாமல் வண்டி ஓட்டிட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பானு நீ வந்தே தீரணுன்ட்டா. அதனால் வந்து சாமியை கும்பிட்டாச்சு. வாங்க எங்கள் அம்மா கிட்ட தரிசனம் வாங்கிக்கிங்க. எப்படி எங்கள் அம்மா சொல்லிக்கிறாளா, என்னடா பூ அலங்காரம் பண்ணலாம் பார்க்காதீங்க, அது பார்க்குறவங்களாம் கண்ணு வைக்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு கண்ணு வைக்கிறாங்க. அதனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து எப்பவும் போல் அலங்காரத்தை எப்போ பண்ணலான்றதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அந்தந்த நேரத்துக்கு மட்டும் பண்ணுறது. எப்படி எங்கள் அம்மா சிம்பிளாக இருந்தாலும் அழகாக இருக்கால்ல. இது எங்கள் வீட்டு சூலம். என் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவை எப்போவுமே சுத்தபத்தமாக வச்சுருக்கோம். எல்லோரும் வணங்கிக்கிங்க வணங்கிக்கிங்க வணங்கிக்கிங்க. என் தாய் அங்காள பரமேஸ்வரி. இங்கே இருக்குது சமயபுரத்து மாரியம்மா. ரெண்டு நாள் பயங்கர வேலைப்பா, பயங்கர வேலை. மாறி இறங்கி வந்துடிடுவார், ஒரு நல்ல வழி சொல்லிடுவார். பாடி அழுதிட ஏது குறைகளை தாயாக்கி வைத்திடுவார், அவள் சேயாக வந்திடுவாள். நாகமயிலும் அவளின் துணை, அம்மா வந்து பாரு தீரும் குறை. நாகமயிலும் அவளின் குறை, அம்மா வந்து பாரு தீரும் குறை. வேற்காட்டு வாழ்கின்றும் பரமேஸ்வரி, வேறு கதி இல்லையம்மா ஜெகதீஸ்வரி. வேற்காட்டில் வாழ்கின்றும் பரமேஸ்வரி, வேறு கதி இல்லையம்மா ஜெகதீஸ்வரி. ஆடி வெள்ளியிலே தாயின் சந்நிதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா. அம்மா பூங்கரதம் தூக்கி வந்து வேப்பிலையில் ஆடை கட்டி மணப்பாறை ஏந்துங்கம்மா. வந்து தாயவளை பாருங்கம்மா, அவ வேற்காட்டு மாரியம்மா. ரெண்டு நாள் வீடியோ போடல, ஏன்னா வண்டி ஓட்டும் போது மைண்ட் அடிக்கடி டிஸ்டர்ப் ஆகுது, பழைய நினைவுகள்லாம் திரும்புது. அதனால் ரெண்டு நாள் ரெண்டு நாள் வந்து எப்படி சொல்கிறது, கண் முழிச்சது முழிச்சபடியே வச்சு க வண்டி ஓட்டணும். என் கூட வண்டி ஓட்டினவங்களாம் சொன்னாங்க, இப்படியெல்லாம் வண்டி ஓட்டாதீங்க, உடம்பு வீணாக போயிடும், போங்க வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பானு ஃபோன் பண்ணி பிள்ளைங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுச்சிங்க. அதனால் சரி ரைட்டு ஓகே. அப்புறம் நாளைக்கு வர பக்ரீத் பண்டிகை, அனைத்து இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இனிய பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். அதுக்குன்னு மட்டனை கொண்டாந்து கொடுத்துடாதீங்க, யாரும் கொண்டாட மாட்டேங்க, அது எனக்கு தெரியும், ஏன்னா எப்படியா தெரியாது.
வீதி வலம் வந்து வெள்ளி பிரம்பெடுப்பார், வினைகளை சொல்லி பகை முடிப்பார். கோடி வரங்களை வாரி இறைத்தவள் தேர் மேலே ஜொலித்திடுவார். அம்மா மாங்கல்யம் காத்திடுவார். பானை சேலை பரிவாரங்கள் அம்மா வீதி எங்கும் கோலங்கள். பானை சேனை பரிவாரங்கள் அம்மா வீதி எங்கும் கோலங்கள். கண்கண்ட வேற்காட்டு மாரியம்மா தேர் மேலே வீதி வலம் வந்தாளம்மா.
கண் கண்ட வேற்காட்டு மாரியம்மா
தேர் மேலே வீதி வலம் வந்தாளம்மா. ஆடி வெள்ளியிலே தாய் சந்நிதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா. அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா. அம்மா பொங்கரதம் தூக்கி கொண்டு வேப்பிலையில் ஆடை கட்டி மணப்பாறை ஏந்துங்கம்மா. வந்து தாயவளை பாருங்கம்மா, அவ வேற்காட்டு மாரியம்மா. ஆடி வெள்ளியிலே தாயின் சந்நிதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா. அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா.